ஆ அது அது பேசுகிற போடி.
ஒரு ஸ்டெப் வச்சா போதும்.
அறுத்துருமே.
ரிவால்வர் வாங்க காசு இல்லாம.
மேலே ஏறி நின்னா என்ன மாடு?
அதுல ஒரு நாலு பேர் நில்லுங்க. அதுல ஒரு நாலு பேர் தம்பி
மேலே ஏறிக்கணும்.
சிவா நீங்களும் மேலே ஏறுங்களேன். விக்கி மேலே ஏறு, அதுல மேலே ஏறு. நின்னுட்டாங்கன்னா ஒரு ஓரளவுக்கு கணிச்சிடலாம்ல. இவ்வளவுதான் அவங்க ஐஸ் ஐஸ்
பார்வை பார்வை எடுது.
அது முழுக்க இந்த இடத்துல இருக்கிற ஒன்றுமே மாடு இந்த ஓரம் இந்த ஓரம் கொஞ்சம் தெரியும். நடுவால ஒன்றுமே இல்லை.
ரெண்டு அடி இறக்கி
அந்த இடத்த
அவ்வளோ
இந்த ஒரு இடத்த
ஒரு பதினஞ்சு பத்து தான் எடுங்க, ஒரு பத்து எடுங்க. அந்த பக்கம் இருக்குல்ல, அந்த பெரிய மரம் இருக்குல்ல, இந்த பிரேம் வச்சிருக்கீங்க. அதை கனெக்ட் கூடுதலா ஒரு மரம் எடுங்க. இந்த பக்கம்
நல்லா எவ்வளோ?
கிடா முட்டு கிடாய் வந்து சந்தை கிடாய் வந்து இப்படி முளை வச்சு அடிச்சு சார் உழவர் சார். முட்டு கிடாய் வந்து ஒரு பத்து கிடாய் முளை வச்சு அடிச்சு கட்டி விடுவோம் சார்.
செல்ஃபி எடுக்க வந்தா முட்டு இருக்கு. ஆனா அந்த முட்டுனால செல்ஃபி பாயிண்ட்.
அதுல கட்டினா ஆடு மறைச்சு தனியா இருக்க மாட்டாங்க.
இங்க ரெண்டு சைடு தனியா மேடம், பத்து கேள்வி
கரெக்டா கீழே தான். நேத்து நீ பயந்த மாதிரி
இல்ல, அதுக்கு செப்பரேட்டா ஸ்டேஜ் போடுறோம் சார்.
அது யாரு சதீஷா?
தனி ஸ்டேஜ் போடுறோம்.
உங்ககிட்ட தானடா ஒரு மணி நேரம்
மாடு மேல ஏத்தாது.
கீழே தானே சார்? உங்க சார் பயப்படுறாரு.
எங்கடா இருக்க? வீட்டுல இருக்க, டியூஷன் இருக்கியா?
முடியாதாண்டா வயர் கட்டாது வந்து பாத்துட்டா.
சாணி வாடை இருக்கட்டும், அப்பதான் அந்த ஃபீல் இருக்கும்ல, அதோட இடம் போய்
முதல் நாள் எடுப்பேன் நான்.
ம் எடுக்க வேணாம் சொல்லிட்டேன். ஃபைனல் டே வரைக்குமே சாணி போட்டு
அதை அள்ளி போட
கடைசியா நம்மளே அள்ளி போட்டோம். பக்கத்துல தான் அந்த
ஆமாம், இல்லை இல்லை, அது
அவங்க பாருங்க, கரெக்டாக பாடலே நிற்கிறாங்க. சாணி பாடலே
என்ன உலகம் விடாடுற சரியான கண்ணாலி ஆட்சியில எல்லாம் உங்களுக்கு பூரா இடமும் உங்களுக்கு தான்டா.
நகர மாட்டேன் பாருங்க. நீ பரவாயில்ல, நீ வந்துருவாங்க.
பூரா வீடு.
இல்ல அந்த சாணி இல்லாத இடத்துக்கு வர மாட்டானே பாருங்க.
நின்று கூப்பிடுறாரு, நின்று கூப்பிடுறாரு, அப்படியே யோசிக்குது.
வர நகர மாட்டேன் பாருங்க.
இல்லை, அப்போ அப்படிதான் வருவேன். வந்துச்சா தண்ணி வந்துடுவாங்க.
நீ வந்து
நம்ம வீட்லயே நூற்றம்பது இரநூறு ஆடு.
இந்த களவாணி ஊரா வருவாங்க, ஒரு டீம் வருவாங்க. சரி சரிங்க. ஆனால்
கிட்டி அடைச்சாதான் நீங்க சொல்லிட்டு கேட்பாங்க.
அவங்க அது இல்லைப்பா, கண்டத்தை கண்டை நசுக்கி போடுவாங்க.
இல்ல அவங்க ஃப்ரீயாக இருக்கு பாருங்களேன் அந்த கார்னர் ஃபுல்லா.
இல்லைன்னா உள்ள ஓட்டு.
ஆமா, கண்டே எண்பது கண்டு நிற்குது உள்ள. ஆனா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு கண்டு போட்டேன் ஒருத்தன்
அப்புறம் ரெண்டாயிரத்தி ஐநூறு மார்க்கில் ஒரு கண்டு போறாங்க.
போட்டுருவாங்க. இன்னைக்கு ஒருத்தன் கண்டு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா?
ஏப்பா
நாங்க மூவாயிரம் மாடு வைக்க போறோம் டெய்லி ஒன்று போட்டா முப்பத்தி ரெண்டு நாள்.
இவங்க சீம்பால் வேணா வாங்கிக்கலாம், டெய்லி வச்சிருப்பாங்க. பாண்டியன் இருக்கார், வாங்கி கொடுத்துருவாரு.
சீம்பால் கொடுத்து பல வருடங்கள்
பணமா இருக்கா பாண்டி?
வேண்டாம்.
நடுவில் நடுவில் தடுப்பை எடுக்க விடாத நல்லா இருக்கும்.
ம்
ரெண்டு அடி அறுத்துட்டோம்னா இன்னும் நல்லா இருக்குமே.
இந்த உயரத்தை தானே
அறுத்து விட்டுருங்க. ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அறுத்து விட்டுறேன்.
மொத்தமாக வேர்த்துருங்க.
மொத்தமாக அறுக்க சொல்லிடுறேன்.
இல்ல பாண்டியன் நகல மிஷின் கொண்டாட சொல்லிட்டாருனே, மேல அறுத்து
இல்ல மொத்தமாக அறுத்து விட்டுருங்க எல்லாத்தையுமே.
ம்
எல்லாத்தையும் இல்ல, ஐட்டம் மட்டும் தானே சொல்றீங்க.
ஹைட்டு
இல்லண்ணே, ஹைட்டு
ரைட், அது
எல்லா மரத்தையும் மொத்தமா.
முகப்புல உள்ளதுல
ஸ்டேஜை ஒரு அடி இறக்கி சைஸ் அப்படி தானே சொன்னீங்க.
நம்ம இதை இறக்கணும். இதை ரொம்ப கீழே இறக்கி இறக்கிட்டு கேமரா வச்சு நாற்காலி போட்டு உட்காந்துக்க, மாடை மறைக்காத.
மீடியாவோட இறக்கிட்டு அப்படியே
அந்த அந்த நிற்கிறான்ல அந்த கழுத்தோட அப்படி முழுக்க அறுத்து விட்டீங்கன்னா அழகா இருக்கும்.
ஆமா, சக்கரை நிகழ்த்தோடவா
ம் அவனை இடுப்போட கூட அறுத்து விடு.
அண்ணனே அப்படிதான் இருக்கேன்.
ஆல்ரெடி அப்படித்தானே இருக்கேன்.
ஆக்சுவலாக சோமனை கரெக்டாக சொன்னார், ட்ரைனிங் கொடுத்துருவோம். ஏன்னா
நேற்று அடைக்குது எனக்கு அண்ணன் ஒரு நாள் அட்வான்ஸாக வந்து நல்லதா போச்சு.
நல்லதா போச்சு.
முதல் நாள் அவங்கள பார்த்தோன்னே அவங்க சொன்னது அதான்.
சரி.
ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி
ரெண்டு நாளைக்கு முன்னாடி
சரியா இருக்கும். அதனாலதான் நம்ம முன்னக்கூட்டியே
சாயந்தரம் கடையை அடைச்சு அமைதியாகிற
சரி. இல்லை இந்த இவன் தலைப்புற அறுத்துட்டு சதீஷ் நான் நிற்கிறேன், இடுப்போட அறுத்து
அவனே சேர்த்து சக்கரை சக்கரை அடிக்கிறாங்க.
நடுவில் பிரிச்சு நல்லா இருக்கு.
இப்ப நிறைவா இருக்குல்ல?
ஆமா, நேற்று இடிச்சு
பால்
குட் பண்ணு. நல்லா இருக்கு. கேப்டன் நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருப்போம்.
இந்த போலுக்கு
இல்லை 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 இல்லை, ஒரு கொஞ்சம் அண்ணனோட பேக் அதான் இது. இந்த விளக்கு எரியுது இல்லை?
அந்த பக்கம் என்ன எரியல?
எரியல எரியல எரியல. போட்டா சரியா இருக்கும்.
அஞ்சு அஞ்சு பத்து போட்டா சரியா இருக்கும்.
சக்கரை
நம்மளால ஈபில மாட்டி வச்சிருந்தாங்க.
மாட்டி வச்சிருந்தாங்க.
அவர் மாமா பதினெட்டு
மாமா பதினெட்டு எவனோ
எப்படா அதை முடிச்சுடலான்னு.
உங்களுக்கு பெரிய போடான்றாரு எவனையும். இதுக்கு அவர் கையை கட்டி பதில் சொல்ற மாதிரி
கையை கட்டி இவ்வளவு நல்லா பண்றீங்க,
குற்றவாளி ஆகி இந்த கட்டையில அறுத்து விட்டா சரியாயிடும்.
இது ஒரு காரணமா இருக்கு.
அறுத்துருவோம். மேடையை நல்லா வச்சுக்க. அதை உங்க மைண்ட் எடுக்கலைனாலும் பரவாயில்ல, நமக்கு மாடுகளை மறைக்கணும். அதான்
ஆனா இப்ப பாருங்க.
ஆனா இப்ப இந்த அளவுக்கு இப்ப இங்க ஆடு இருப்பாங்க,
ஆ அழகா வெட்டியா
பாவப்பட்ட உறவு கூட சேர
இங்க இருந்து போடுற வெளிச்சம்
இங்கே வேற போடணும். இதுல போட்டாங்க. இதுல ஃபுல்லா போடுவோம். லைட்டு ஃபுல்லா
இல்லை, இவங்களுக்கு இந்த பக்கம் வைக்கிறது
நம்ம போல் தானே.
அது போடக்கூடாது.
அது போட்டா
பின்னாடி இருந்து பயனிருக்காரு.
முன்னாடி
அது கேமராவை அப்படியே என்ன பண்ணோம்னா ஒண்ணுமே எடுக்க விடாது.
தெரியதானே
அவர் அப்படியே போட்ட உடனே அந்த மரம் இருந்துட்டு பின்னாடி தொந்தரவு பண்ணும், மாடை எடுக்க விடாது.
முன்னாடி போட்டோன்னே
முன்னாடி போடாது.
வேணாம் வேணாம்.
கடைசி கால் இருக்குல்ல, கடைசி கால் இருக்குல்ல, அது ஒரு இருபது அடி தள்ளி போயிருங்க.
ம் அப்பதான் ஃபுல் ஃபோக்கஸ் ஆகும். ம் ராசா
சும்மா இருக்குண்ணே, எடுத்து போட
ராசனாங்க.
அதுல இருக்க ரெண்டு போன
அதை செய்வோம்.
பண்ணுதா? அப்படியா? பண்ணுதா? விளக்கு வீடியோ
ஓகே, நம்ம தனியாக பேசுவோம்.
ஆ இதானே சரியா இருக்கும்.
பிளைவுட்டை கட் பண்ணி பாக்ஸ் மாதிரி
அடிச்சிருங்க,
பேசுறப்ப ஒன்று போடுறோம்ல சின்னதா, அதே தான் பெருசா.
பெருசா பண்ணிட்டு முன்னாடி போடியை வச்சுன்னா இன்னும்
இல்ல, அகல அகலம் இது போதும் போதும்.
உயரம் குறைவா இருந்தா அகலம் அது போதும்.
போதும் உயரம் குறைஞ்சிரும், ஒரு அடி குறைஞ்சிரும்.
உயரம் கூடும் போது அந்த அகலம் பத்தாது.
யாருதான்
மூர்த்தி கொடுத்துருக்கோம் கிராம கிராமமா.
சாப்பாடு யார் கொடுப்பா?
நம்ம தான்.
பாட்டு பாத்திரம் கொடுப்பேன், சாப்பாடு யார் கொடுப்பா? அவன் அவனுக்கு பாத்திரம் கொடுப்பான். வீட்டுக்கு ஒரு கேரியர்.
செம்பு கொடுத்தாலே ஓட்டு போட்டுருவாங்களா?
பெரியாரை இழிவுபடுத்தி விட்டார்கள்.
இல்லை ட்ரைனிங் தான், ஒன்றும் இல்லை. இல்லை ட்ரைனிங் தான், ட்ரைனிங்
ட்ரைனிங் ரெண்டு நாள்.
திடீர்னு
கரெக்டு தான்.
அவங்க அமைதியாயிட்டாங்க.
இல்லை தவிர நீங்கள் சாக்காத எங்களை சாக்காது.
இதெல்லாம் ஒரு கால கொடுமை. நீ விட்டு போயிருன்னு நினைக்கிற தம்பி, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், வரலாற்றிலேயே நீ முதல் முதலா இப்பதான் ஒரு எதிரியை சந்திக்கிற. நீ என்னிடத்தில் உன் தத்துவம் சரணடைந்து சாவதை தவிர வேற வழி கிடையாது. இயற்கை தனக்கென்று ஒரு பேரிடர் வருகிற போது தன்னை தற்காத்துக் கொள்ள புதிதாக ஒன்றை தகவமைத்துக் கொள்ளுங்கிறார். அதுதான் சுனாமி, அதுதான் நிலநடுக்கம். உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதுதான் பருவம் தவறி பெய்கிற மழை, வீசுகிற காற்று. இனி இந்த உலகத்தில் தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, எங்கு பருவமழை கிடையாது. புயல் மழை, பெருமழை தான். காரணம், நீ இந்த பூமி பந்தை சிதைச்சு நாசமாக்கிட்ட. பூமி வெப்பமாகுது சொல்ற, ஏன் வெப்பமாகுதுன்னு சொல்றா. நான் சொல்ல பூமி வெப்பம் ஆகிருந்தா நீ ஆக்கிக்க, பருவநிலை மாறிச்சா நீ மாற்றிக்க, பைத்தியக்கார. இதை சரி செய்ய முடியும்னா இந்த தாயின் மகன் எங்களால் தான் முடியும், தாயின் பிள்ளைகள் எங்களால் தான் முடியும். இந்த மண்ணை மக்களை பேரன்போடு காதலிக்கிற பிள்ளைகளாக தான் அது முடியும். அப்ப ஒரு தகவமைத்துக் கொள்வது போல ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் சிதைந்து சிதைந்து அழிந்து கொண்டு போகிற போது இந்த பூமியை ரட்சிக்க மீட்க இறைமகன் இயேசு வந்தது போல எல்லாம் வல்ல ஏக இறைவன் அளவற்ற அருளாளன் அல்லாஹ் அவர்கள் தன்னுடைய தூதராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த பூமிக்கு அனுப்பி வைத்தது போல எங்கெங்கு அநீதி நடக்கிறதோ அங்கெல்லாம் நான் அவதாரம் எடுத்து வருவேன் என்று எங்களுடைய மாயவன் உங்களுடைய கிருஷ்ண பரமாத்மா சொன்னது போல தமிழ் பேரினம் மொழி சிதைந்து கலை இலக்கிய பண்பாடு சிதைந்து
சக்கரனே, நீங்க கீழே வாங்க.
போடக்கூடாதியா, கொஞ்சம் கொஞ்சமா சவுண்ட் போ.
இல்ல, அவர் ஏதோ சொல்ல வராரு, சொல்லுங்க.
அவன் சொன்ன என்ன செய்யலாம்? அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது. அதுவும் அந்த சுதந்திரத்திற்காக சாவது மேலானது என்ற விழிப்பு தமிழ் தேசிய மக்களில், தமிழீழ நாட்டில் வாழ்ந்த மக்களுக்கு வந்தது. அதைத்தான் தமிழ் தேசிய மக்களின் ஆன்மாவின் விழிப்பு என்றார். ஒரு துப்பாக்கி வாங்க காசு இல்லாமல், ஒரு பிஸ்டல் ஒரு ரிவால்வர் வாங்க காசு இல்லாமல், அக்கா தனக்கு கக்காவும் அவனுக்கு போட்டு மோதிரம், அப்பப்போது பள்ளிக்கூடத்துக்கு செல்லும் போது தின்பண்டம் வாங்கி கொடுக்க காசு, எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து ஒரு துவக்கை வாங்கி தன் நாட்டின் விடுதலைக்கு புரட்சிகர விடுதலை போராட்டத்தை தொடங்கியவன் உலகத்தின் அதிநவீன ஆயுதங்களை வைத்து அன்னை நிலத்தின் விடுதலைக்கு போராடினான். இப்பவும் சொல்றா, அப்பவும் சொல்றா, நீ சிரி சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாடு சீமான் ஒரு முதுகு தடவை சிரிடா, டேய் சிரிடா. அன்னைக்கு ஒரு தடவை ஆமக்கறின்னு சொல்றான், அன்னைக்கு ஒரு தடவை இந்த போட்டோ பையன்னு சொல்றான், அன்னைக்கு ஒரு தடவை அரிசி கப்பல்னு சொல்றான். டேய் நல்லா ஆத்தாளுக்கு அப்பன் கும்பிடுறா அன்னைக்கு ஒரு தடவை சொல்றான், சொல்றா ஏகே செவன்டி போர்னு சொல்றா, அன்னைக்கு ஒரு தடவை சொல்றா. அது சொல்றான்டா. டேய் எங்க கிட்ட ஒரு பழக்கம் இருக்குடா, நீ அந்த விடுதலை வாங்கவில்லை, விட்டு விட்டு போய்விடும் என்று நினைக்காதே. என் தலைவனின் இடுப்பில இருக்கிற துவக்க ஆயுதம் மிச்சம் வைத்தவை அவனுடைய பிள்ளைகள். அவன் அந்த விடுதலைக்கு துவக்கை தூக்கினான், அவன் பிள்ளைகள் வாக்கை தூக்கி இன்னொரு தாயிடத்தை துப்பாக்கி. இது.